நாங்கள் இப்போ செஸ் போர்டு விளையாட போகிறோம். எனக்கு வந்து ரொம்ப நாளாச்சு விளாண்டு.
நாங்க மட்டும் என்ன, நானும் விளையாண்டதே இல்லை. ஆனா தெரியும் இந்த விளையாட்டு.
நானே
எங்க அக்கா பொண்ணு ஐஸ்வர்யா தேவி வந்து அடிக்கடி ஸ்கூல் டைம்ல விளையாண்டுட்டு இருப்பாங்க. அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. மே அதுல இருந்து தான் எனக்கு தெரியும் ஜஸ்ட் போர்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் ஜெயிக்கிறான்னு வெயிட் அண்ட் ஷீ.
ஆனா இவர் நல்லா விளையாடுவாரு. இன்ட்ரெஸ்ட் குதிரை. சரி, ஓகே. ம் இப்ப நீங்க விளையாடுறீங்களா நானா?
Chess board நம்ம ரொம்ப நாளாகவே பீரோக்குள்ளே தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. சரி இன்றைக்கி நம்ம செஸ் போர்டு பசங்களும் விளாடுவோம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நேற்றுலேருந்து விளாண்டுட்டு இருக்கோம். நேற்று பையங்களும் எடுத்து விளாண்டாங்க. எங்களுக்கு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆச்சே நம்ம விளாண்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டோம். நான் நிறைய மேட்ச்சு முதலே விளாண்டுருக்கேன். என் ஒய்ஃபுக்கு நான் தான் சொல்லி கொடுத்தேன் காயின்ஸ் எப்படி மூவ் பண்ணணுன்னு. அவங்க ஐஸ்வர்யாட்ட எப்படி காயின் எந்தெந்த காயின் எப்படி நவலுன்னு கேட்டாங்க. பட் எப்படி விளாடணும், எப்படி ட்ரிக்ஸ் இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சம் நான் என் ஒய்ஃபுக்கு சொல்லி கொடுத்தேன். அவங்களும் எனக்கு இப்போ டஃப் கொடுத்து தான் விளாண்டாங்க. நான் நினச்சேன் ஒரு ரெண்டு மூவ் பண்ணி பார்த்தேன், ஈஸியான மூவ்லேயே அடிச்சிடலாம்னு. அந்த மூவ் பண்ணும்போதே ஒரு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு விளையாட தெரியுமா தெரியாதான்னு தெரிஞ்சு போயிடும். அந்த மூவ்லாம் என் ஒய்ஃப் வந்து தப்பிச்சிட்டாங்க. ஸோ ஓரளவு மொதல் இருந்ததை விட ரொம்பவே பெட்டராக விளாட்றாங்க. நானும் கொஞ்சம் போராடி தான் ஜெயித்தேன். இன்னும் யோசிக்க வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் தான் யோசிக்க வச்சாங்க என்னைய. ஸோ நெக்ஸ்ட் டைம் இன்னும் டஃப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
இந்த மாதிரி விளையாடுறதும் ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸாக ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ உங்கள் வீட்லேயுமே ஃப்ரீ டைம் கிடைச்சா இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கூட ஜாலியாக செஸ் போர்டு, கேரம் போர்டு இந்த மாதிரி விளையாடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த அனுபவம் எனக்கு நல்லாவே இருந்தது. மூளைக்கு நல்ல வேலைங்க. என் ஹஸ்பண்ட் எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு பார்த்தேன். பட் ஆனால் அவரை ஜெயிக்கவே முடியல. இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் விளையாண்டுருக்கேன். அவரை ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவர் வந்து இதில் ப்ரில்லியண்ட்டாக விளையாடுறாரு. மூளை நல்லா வேலை செய்யுது. எனக்கெல்லாம் கம்மியாக தாங்க வேலை செய்யுது. அவரோட யாருமே ஜெயிக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ ஜெயிச்சவர் பேர் கூட என்ன, கேரம்ல ஜெயிச்சார்ல, அவர் பேர் என்னங்க? பிரக்னானந்தாவை கூட என் ஹஸ்பண்ட் வந்து வின் பண்ணிடுவாருன்னு எனக்கு தோணுது. நிஜமாக தான் சொல்கிறேன். பிரக்னானந்தா அவர்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியனோட நீங்கள் விளையாண்டு ஜெயிச்சு காட்டுங்க. ஓகே, இந்த மாதிரி ஈவினிங் டைம் கொஞ்சம் டைம் கிடைச்சது. அவங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. டைம் வந்து ஆஃப் அன் ஹவர் இருந்தது. அதோட பசங்க அப்போ ஸ்கூல் விட்டு வந்திருந்தனால அவங்களும் கொஞ்ச நேரம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அதோட ஜெஸ்ஸை எடுத்து வச்சு ஜெஸ்ஸில் வந்து கான்சன்ட்ரேஷனோட வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இல்லாமல் பிளேயர்ஸாகவே இருந்து விளையாண்டுட்டு இருந்தோம். எனக்குமே கொஞ்சம் நல்லா மூளை வேலை செய்யுது. பார்ப்போம் எப்படியாவது ஜெயிக்கிறேன்னா.
நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். நான் ஜெயிக்கிறேன்னா என்னோட ஹஸ்பண்ட் ஜெயிக்கிறாங்களா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அடுத்த தடவை பெட் கட்டி விளாட்லான்னு பார்க்குறேன். அப்படின்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க. ஓகே கேஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காட்டா டிஸ்லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.